Tamil cinema நடிகர் உலகநாயகன் Kamal Hassan அவர்களுடைய இரண்டாவது மகள் அக்ஷரா Hassan இருபத்தி ஐந்து வயதில் இன்னும் திருமணமாகாமல் கர்ப்பமாகி இருக்கின்றார் அக்ஷரா Hassan. ஆம், அதிர்ச்சியூட்டும் தகவல், ஆனால் அதே நேரத்தில் உண்மை தகவல். நடந்தது என்ன, இதோ உங்களுக்காக. உலகநாயகன் Kamal Hassan இன் மகளாகிய அக்ஷரா Hassan அவர்கள் இப்பொழுது திரைத்துறைக்கு வந்து படங்களில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட அக்ஷரா Hassan அவர்கள் நடிக்கும் ஒரு ஹிந்தி படம் இன்னும் சில நாட்களில் வெளிவர இருக்கின்றது. அந்த ஹிந்தி திரைப்படத்தில் அக்ஷரா Hassan அவர்கள் சிறு வயதிலேயே கர்ப்பமாகும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார். அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடித்ததை பற்றி தன் அனுபவத்தை கூறும் பொழுது அக்ஷரா Hassan அவர்கள் கூறியிருக்கின்றார், எங்கள் நாடு இன்னும் மனதளவில் பல விடயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், முன்னேற வேண்டும் என்று கூறியிருக்கின்றார் அக்ஷரா Hassan. அது மட்டுமல்லாமல் இந்த கதாபாத்திரத்தில் எனக்கு நடிப்பதற்கு மிகவும் கடினமாக இருந்தது, பல விடயங்களை நான் உள்வாங்கி நடிக்க வேண்டியதாக இருந்தது என்று அந்த திரைப்படத்தில் நடித்த அனுபவத்தை இப்பொழுது வெளியிட்டிருக்கின்றார் அக்ஷரா Hassan. அது மட்டுமல்லாமல் இவர் அல்டிமேட் ஸ்டார் தல அஜித்குமார் அவர்களுடைய விவேகம் திரைப்படத்தில் ஓர் முக்கியமான கதாபாத்திரத்திலும் நடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆக மொத்தத்தில் உலகநாயகன் Kamal Hassan இன் இரண்டு மகளும் இப்பொழுது சினிமாவுக்குள் வந்து கலக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.